போஸ் காவியா ரெண்டு பேரோட கல்யாணம் நல்லபடியா நடக்குது. நடந்து முடிஞ்ச உடனே எல்லாருமே அப்படியே பாக்குறாங்க. ஈஸ்வரி பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. அப்பா ஒரு வழியா கல்யாணம் ஆயிடுச்சு, இது போதும், அவகிட்ட இருக்க எல்லா சொத்தை நம்ம அடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சந்தோஷமா சிரிச்சிட்டு இருக்காங்க. ஆனா தாமரை அவங்க அம்மா ரெண்டு பேருமே அப்படியே பாக்குறாங்க. இவ என்ன சொன்னாலும் கல்யாணம் பண்ணிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் டென்ஷனா இருக்காங்க. கல்யாணம் முடிஞ்ச உடனே காவியா எழுந்துக்கிறாங்க. எழுந்து நிக்கிறாங்க. அப்பா ஒரு நிமிஷம் இங்க வாங்க அப்படின்னு அவங்க அப்பாவை கூப்பிடுறாங்க. அவரும் கிட்ட வராரு. இங்க பாருங்கப்பா, அந்த தட்டுல வச்ச 25 லட்சம் ரூபாய் பணத்தை எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, அந்த கார் சாவி இருக்கு பாருங்க, அதையும் எடுத்துக்கங்க, இங்க ஒரு சீர் கூட இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டோடனே எல்லாருமே அப்படியே பாக்குறாங்க. ஈஸ்வரிக்கு அப்படியே கோவமா வருது. அப்பா இவன் எனக்கு பணம் வேணுன்றதுக்காக தானே என்ன அவன் கல்யாணம் பண்ணான், இனிமே அந்த பணம் அவனுக்கு கிடைக்கவே கூடாதுப்பா. ஒரு ரூபா கூட அவனே சம்பாதிக்கணும், அவனே உழைச்சி கஷ்டப்பட்டு சம்பாதிக்கணும், அப்பதான் அவனுக்கு பணத்தோட அருமை தெரியும். அது வரைக்கும் அவனுக்கு எதுவுமே தெரியாது. ஏன்னா சொகுசா வாழந்தானப்பா அவன் என்ன கல்யாணம் பண்ணா, இனிமே அவனுக்கு எதுவுமே கிடைக்கக்கூடாதுப்பா, இங்க இருக்க ஒரு தேங்காய் மூடி கூட இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் நீங்க எடுத்துட்டு போங்க அப்படின்னு காவியா சொல்றாங்க. அதை கேட்டோன்னு எல்லாருமே பார்த்து அப்படியே டென்ஷன் ஆகுறாங்க. அப்படியே ஈஸ்வரிக்கு கோவமா வருது. ஐயோ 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 ஐயோ, எல்லா சொத்தும் கிடைக்கும் பணமும் கிடைக்கும்னு நினைச்சுமே கடைசியில் எதுவுமே கிடைக்கவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஒரு மாதிரி அப்படியே டென்ஷன் ஆகுறாங்க. கோவமா வருது. இவன் ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கா தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு, நீ காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கம்மா அப்படின்னு பாட்டி சொல்றாங்க. இங்க பாருங்க பாட்டி, இந்த கல்யாணம்லாம் எனக்கு பிடிச்சலாம் நடக்கல, என்னால் ஆசீர்வாதம்லாம் வாங்க முடியாது, நான் வந்து எனக்கு ஒரு மாதிரி டயர்டா இருக்கு, நான் ரெஸ்ட் எடுக்க போறேன் அப்படின்னு காவியா அங்க வந்து அப்படியே போறாங்க. அப்படியே பாக்குறாங்க ஈஸ்வரி, என்னடா இது, மொத்த பணமும் சொத்தும் கிடைக்கும்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணா கடைசியில் எல்லாத்தையும் எடுத்துட்டு போக சொல்லிட்டாளடா, ஐயோ கடவுளே என்னடா இது, நாம ஒரு கனவு கண்டா அது நடக்கவே இல்லையடா அப்படின்னு ஈஸ்வரி அப்படியே தானாவே புலம்பிட்டு இருக்காங்க. அங்கேருந்து ராஜாங்கம் வராரு, வந்துட்டு பேசுறாரு. இங்க பாரு போஸ், நல்லா தெரிஞ்சுக்கோ, இனிமே தப்புலாம் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போறாரு. போனோடனே சேதுக்கிட்ட பேசுறாரு. இங்க பாருப்பா, எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா, இவ்வளோ பெரிய விஷயத்த உன் பொண்டாட்டி பண்ணியிருக்கா, அதுவும் போயிட்டு மருந்து கொண்டு வந்து என் உயிரை காப்பாத்திருக்கா, உங்க ரெண்டு பேரும் நான் என்னைக்குமே மறக்க மாட்டேன் அப்படின்னு ராஜாங்க சொல்றாரு. அப்பா இதுல என்னப்பா இருக்கு, அதெல்லாம் ஒன்றும் இல்லப்பா, நாங்க எங்க கடமையை தான் நாங்க செஞ்சோம் அப்படின்னு போஸ் சொல்றாரு. இது உன்னோட பெருந்தன்மைப்பா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க அங்கேருந்து போறாரு. பாட்டி வந்து சேதுக்கிட்ட ரூம்ல தனியா பேசிட்டு இருக்காங்க. இங்க பாரு சேது, தமிழ் ரொம்ப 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 தங்கமான பொண்ணு, அவளை நீ தப்பா புரிஞ்சிட்டு இருக்கப்பா, நல்லா புரிஞ்சுக்கோ, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழுங்க, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்தது எனக்கு சந்தோஷமே தெரியுமா, ஏன்னா என் பேரன் பேத்தி எல்லாம் ஒத்துமையா இருக்கணும், அது தப்பா எனக்கு பிடிக்கும், குழந்தை வர பிறக்க போது, நீங்க குடும்பமா சேர்ந்து வாழுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்றாங்க. பாட்டி சும்மா தேவையில்லாதெல்லாம் பேசிட்டு என்ன கோவப்படுத்திட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்றாரு. இல்லப்பா அதுக்காக சொல்லல, தமிழை நீ பாத்துட்டு இருக்கியா, காட்டுக்குள்ள வயிற்றுல குழந்தைய வச்சுட்டு போயிட்டு அந்த மாத்து மருந்தை கொண்டு வந்து உங்க அப்பாவோட உயிர் தானப்பா காப்பாத்தின, வேற என்னப்பா பண்ணா அவ நல்லவப்பா, நீ சேர்ந்து வாழ்ப்பா, கொஞ்சம் யோசிப்பா, உன் மனசை மாத்திக்கப்பா, எப்படியாவது அவ கூட சேர்ந்து வாழ முயற்சி பண்ணுப்பா அப்படின்னு பாட்டி சொல்றாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே எது யோசிக்கிறாரு, எதுவுமே பேசவே இல்லை. சரிப்பா நல்ல ஒரு முடிவாயிடு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி அங்கேருந்து அப்படியே போறாங்க. ஈஸ்வரி அவங்க பொண்ணு ரெண்டு பேருமே அப்படியே ரொம்ப வருத்தமா ரூம்ல உட்காந்துட்டு இருக்காங்க. அங்க வந்து வராங்க தாமரை அவங்க அம்மா ரெண்டு பேருமே வந்து அப்படியே நிக்கிறாங்க. ஏன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க போல இருக்கு, அப்பா பாப்பா 25 லட்ச ரூபா ரொக்கம், 50 லட்ச ரூபா கார் எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டாங்க போல இருக்கே, ஒரு சீர் கூட அங்க இல்ல, ஒரு கொட்டாங்குச்சி கூட விட்டு வைக்கல, எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்னு ரெண்டு பேருமே சொல்லி அப்படி நக்கலா சிரிச்சிட்டு இருக்காங்க. அம்மா என்னம்மா இவங்க இப்படி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சித்ரா சொல்றாங்க. ஏய் அவங்களுக்கு நேரண்டி அப்படிதாண்டி பண்ணுவாங்க, நாம பணத்துக்கு ஆசைப்பட்டோம், ஆனா ஒரு ரூபா நமக்கு கிடைக்கவே இல்லை, அதனால அவங்க நக்கல் எடுத்து சிரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி இப்படி கோவப்படுறாங்க. இவளுங்க ரெண்டு பேருக்கும் இருக்கு, எப்பயாவது இவளுக்கு மாட்டாமல போயிட்டு இவளுங்க என்ன பண்ற பாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஈஸ்வரி பயங்கரமா கடுப்போட இருக்காங்க. அப்பா பாப்பா இவங்க ஆட்டின ஆட்டம் என்ன ஆட்டம் என்ன மேக்கப், ஆனா ஒன்றும் இல்லாம போச்சா அப்படின்னு சொல்லிட்டு தாமரை அவங்க அம்மா அப்படின்னு நக்கலா பேசுறாங்க. ஈஸ்வரி இப்படி கோவத்தோட முறைச்சி பாக்குறாங்க, இவளுங்க ஏன் தான் இப்படி பண்றாளுங்களோ அப்படின்னு.